அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7222வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல நாம் பார்க்க இருப்பது 862வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். 862 காத்திருக்கிறது. 862வது திருக்குறள் பகை மாட்சி என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழால் நிறுவனம் தலைமை செயலாளர் வாழும் நல்லார் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், கூட்டு மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை முத்துஞானம் அவர்கள், மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை சண்முகப்பிரியா அவர்கள், அமெரிக்க குழுவிலிருந்து தங்கமங்கை லோகாம்பிகா பிரசாத் அவர்கள், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். பகை மாட்சி, அதாவது முத திருக்குறளை ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொன்னார். அதாவது ஒரு நீங்க தொழில் தொடங்குவதாக இருக்கலாம், இல்ல ஒரு செயலை செய்வதாக இருக்கலாம், நமக்கு கடினமானதை செய்வதை விட எளிதானதை முதலில் செய்து விடலாம் அப்படின்ற ஒரு இதை சொல்லி முடித்தார். சொல்லி முடித்துட்டு இப்ப ரெண்டாவது திருக்குறள் வருகிறார். என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என் பரியும் ஏதிலான், என் பரியும் ஏதிலான் துப்பு என்று பேசுகிறார். இதுல துப்பு என்பது வலிமையினை இங்கே குறிக்கிறது. என் பரி எவ்வாறு, என் என்றது எவ்வாறு என்பதை இங்கே கேட்கிறது. பரி அப்படின்னா தொலைப்பவன் அப்படின்னு, தொலைப்பவன் ஆனான் அப்படின்றத பேசுறாங்க. சரி, நம்ம பார்ப்போம். அன்பிலன் அன்பு இல்லாதவன், ஆன்ற துணையிலன் துணை இல்லாதவன், தான் துவான், அதாவது அவனால எதுவும் செய்ய முடியாது, தனிப்பட்டு அவனால எதுவும் செய்ய முடியாது. என் பரியும் ஏதிலான் துப்பு, அதாவது ஒரு பகைமை வரும்போது அவனால் என்ன செய்துவிட முடியும் அப்படின்றதான் இங்க பேசுறது. அதாவது இது எப்படி எடுத்துக்கிறதுனா, ஒரு அரசன் இல்ல வலிமையுடையவனாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அரசனாக இருக்கிறான், அதிகாரம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா அவன் யாரு இருக்கா அப்படின்னா அன்பில்லாதவனாக இருக்கிறான். அன்பில்லாதவனாக இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் சொல்றாரு, அன்பிலன் அவன். அன்பில்லாதவன் என்றாலே அவன் துணை இல்லாதவன். எல்லாம் இருக்கு, காசு இருக்கு, பணம் இருக்கு, பாதுகாப்பு எல்லாம் வச்சுட்டான். ஆனா துணை, உண்மையிலேயே அவனை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த துணை இருக்கிறதா? துணை இல்ல. அவன் தான் துவான், அவனால தனிப்பட்டு எதுவும் செய்ய முடியாது. அதாவது இப்ப இந்த துவானுக்கு இவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, வலிமை இல்லாதவன் தான் துவான். தன்னால், அதாவது நீங்க வலிமை இல்லாதவன்னா மத்த வலிமை இருக்கு. ஆனால் இந்த உலகத்தில் ஒருவன் தான் தனித்து செயல்பட முடியுமா? இப்ப நம்ம மட்டுமே ஒரு விஷயத்த செஞ்சிட முடியுமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, நான் செய்ய என்னால முடியும், நானே படிச்சேன், நானே கஷ்டப்பட்டேன், நானே இதை சம்பாதிச்சேன், நானே இது பண்ணேன். ஆனா உண்மையில நாம் தெரிந்து கொண்ட அனைத்து அறிவும் யாரோ நமக்கு கொடுத்தது, நமக்கு கிடைத்த வழிகள் அனைத்துமே யாரோ நமக்கு கொடுத்தது. நாம் நல்லா இருக்கணும்னு யாரோ நம்முடைய பெற்றோர்கள், அவர்களுக்கு முன்னாடி இருப்பவர்களுடைய கனவாக அமைந்திருக்கு. இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் பெற்று நம்ம எல்லாம் இந்த இதுல இருக்கோம், தமிழ்நாட்டுல எப்படி இருக்கோம்னா நம்மளுடைய முன்னோர்கள் அப்ப அடைந்த கனவு தான். அப்ப நான் இந்த கனவு, அவர்கள் இந்த சமுதாயத்தின் மீதும் இந்த மக்கள் மீதும் வைத்திருந்த அன்புதான் இன்று இப்படி மாறி இருக்கு. ஆனா அன்பில்லாத ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் அப்படின்னா, சூழ்நிலை வரும்போது அவனுக்கு கீழே எல்லாரும் பணிஞ்சவன் மாதிரி இருப்பான். நான் இல்லைன்னா சொல்லலை, மிகப்பெரிய படை இருக்கிறது இல்லைன்னு சொல்லலை. இவன் சொன்னான் 1000 பேர் போருக்கு போய் நிற்பான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவனுடைய சூழல் வரும்போது, அவனுடைய வலிமை குறையும் போது, அவனை சுற்றி இருப்பவர்களே அவனை ஏறி மிதிச்சிருவான். இப்ப தான் துவான் வலிமை இழந்த போது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். வலிமை இழந்த போது எப்பரியும் ஏதிலன் துப்பு. அவன் வலிமை குறைந்த போது அவன் எப்படி வந்து அவனை காப்பாற்றிக் கொள்ள முடியும்? அவனுடைய எதிரிகிட்ட இருந்தோ இல்ல அவன்கிட்ட முதல்ல இந்த மக்கள்கிட்ட இருந்து அவன் எப்படி காப்பாற்றிக் கொள்ள முடியும்? மிகப்பெரிய அரண்மனைகள் இருக்கு. அதாவது நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம், மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்த இலங்கையின் அதிபராக இருந்தவர், அவருடைய குடும்பம் இருந்துச்சு.
என்ன நடந்து போச்சு? இலங்கையில ஒரு புரட்சி ஏற்பட்டுச்சு. ராஜபட்சே அவர்களுடைய குடும்பம் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய நிலை. மக்கள் அந்த ஊர் அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க வீடு எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு தள்ளிட்டாங்க. அவர் தான் ஆட்சியில இருந்தார், பல வருடங்கள் ஆட்சியில இருந்தார். அவர் தான் எல்லா இதையும் வச்சிருந்தார், கட்டுப்படுத்தி வைத்திருந்தார். ஆனால் மக்கள் அவருடைய ஏதோ ஒரு சூழல், அவருடைய இது இறங்கும் போது அதுதான் அன்பில்லன், அன்பில்லாதவன், அன்பில்லாதவன், ஆண்ட துணை இல்லாதவன். அவனுக்கு துணை, அவனை காப்பாத்தணும்னு மக்கள் நினைக்கலையே, இத்தனை வருடங்களாக ஆண்டா அப்படின்னு அவனை பத்தி நினைக்கலையே, அவனை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றது அவனே நான் ஆள வேண்டும்னு பாதி, அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் அவனை எதிர்த்திருந்தால் பரவாயில்ல, நாடே எதிர்த்துச்சே, அவர்களுடைய இன மக்களே எதிர்த்து விட்டார்களே. அப்ப நான் அவன் அன்பில்லாதவனாக இருந்ததை நான் அத்தனை பேரை கொன்னு குவிக்கும் போது அவன் அன்பில்லா ராட்சச குணம் தானே. அதனால என்ன நடந்து போச்சுன்னா, அவனுடைய மக்களே அவனை மதிக்கவில்லை. அவங்களுடைய மக்கள் அவன் மேல அன்போடு இருந்திருந்தா கூட அந்த நிலை ஏற்பட்டிருக்காது. இப்படி இந்த உலக சரித்திரத்தை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நிறைய மாற்றம். நீங்க ஒரு 15 வருஷம் இருக்கும், நான் நேபாளம் பத்தி முன்னாடியே சொல்லியிருக்கேன். நேபாளத்தோட மன்னராட்சி புரட்சி ஏற்படும் போது நேபாளத்துல இருந்து எல்லா, அதாவது அரச பரம்பரைன்னு சொல்லக்கூடிய சின்னஞ்சிறு குழந்தைகள் கூட யாரையும் விட்டு வைக்கல, சுட்டு கொன்னுட்டாங்க. கிட்டத்தட்ட 100-150 பேர் பரம்பரையில இருக்கவங்களை சுட்டு கொன்னுட்டு புரட்சி ஏற்பட்டது. வெளியில இருந்து பார்க்கும்போது சரின்னு தோணும், ஆனா அந்த குழந்தைகள் என்னையா பண்ணாங்க அப்படின்னு நினைக்கும் போது தோணும். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக அந்த மக்களை நசுக்கி கொண்டிருந்த குடும்பம், அடக்கி ஆண்டு கொண்டிருந்த குடும்பம், அன்பில்லாமல் இருந்த குடும்பம் அப்படின்னு வரும்போது அந்த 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 மக்களை அவங்க மீண்டும் அந்த புரட்சி வரும்போது அவர்களை கொல்ல அப்படியே என்ன சொல்றது, ஒரு சின்ன ஒரு வாரிசு கூட இல்லாம கொன்னு தள்ளிட்டாங்க. அப்ப அந்த மாதிரி சூழல் அங்கே நடந்து விட்டது. எதனால் அப்படின்னா யாரு, அதாவது உண்மையிலேயே இவன் அன்பா இருந்தானா, இந்த மாதிரி புரட்சி வருதுங்க, யாராவது ஓடி ஒளிஞ்சுக்கங்க, இல்லாட்டி இந்த அவன் நல்லது பண்ணிருக்கான் அந்த மக்களுக்கு உண்மையிலேயே சில பேருக்கு இருந்தா அவனுக்காக இந்த மக்கள் போராடும் போது அவனை பாதுகாக்கவும் ஒரு மக்கள் நின்றுப்பாங்கல்ல, அங்க துணை இல்லாமல் நின்று விட்டார்களே, அதுதானே அங்க முக்கியம். அன்பிலன் ஆன்ற துணை இல்லை. ஆனால் அன்புடையவனாக இருந்தால் அவனை காக்க 1000 கைகள் அங்கே முன்னாடி வந்து நின்றுக்கும்ல, அது அங்க இல்லாமல் போயிடுச்சே அப்படின்றதுதான் அங்க இருக்கக்கூடிய செயல்.
அதாவது மேற்கு வங்காளத்தில் மிகப்பெரிய போராட்டம், பத்தி எரியுது ஊரு. அதாவது ஜின்னா அவர்கள் வைத்த நெருப்பு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. காந்தியடிகள் போய் இறங்குறாரு. அதாவது என்ன நடந்திருக்கணும், அந்த போராட்டத்தை பயன்படுத்தி அவரை அடிச்சு தள்ளி இருக்கலாம்ல, ஒண்ணுமே பண்ணல, இரண்டு பக்கமும் ஒதுங்கிட்டாங்க. காந்தியடிகள் வந்து அந்த போராட்ட களத்துல நிக்கிறாரு, யார் எல்லாரும் ஆயுதத்தை போட்டு கீழே நின்னுட்டான். அதாவது கோபத்துல இருக்கான், கோபத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர ஒருத்தனை தாக்கிக்கணும், வெட்டிக்கணும், வெட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மனநிலை, அந்த களத்துல ஒரு மனிதனை பார்த்து அனைவருமே அவருக்கு முன்னால் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்ச அந்த மக்கள், அதாவது தீவிரவாதத்தை என்ன சொல்ல முடியாது, அருவாளை வச்சு ஆயுதங்களை வைத்து தாக்கி கொண்டிருந்த மக்கள் அகிம்சையை போதித்தவர் வரும்போது அகிம்சையோடு அவர்களும் அந்த ஆயுதங்களை கீழே போட்டு நின்றார்கள் என்பது வரலாறு. ஏன் நின்னாங்க? ஏன் நின்னாங்க? இவர் என்ன பெரிய அப்ப இவர் என்ன இவருக்கு இது பண்ணா வீட்டுக்கு 1000 ரூபான்னு கொடுக்க போறாரா? இல்லாட்டி விடியல் பேருந்து விட போறாரா? இல்ல ஒவ்வொரு வங்கியிலையும் ஒவ்வொருத்தர இதுலயும் 15,000 ரூபாய் போடுறேன்னு சொன்னாரா? இந்தியா அப்ப விடுதலையே அடையலையே. அன்புடையான், அன்பால் ஆன உருவம் அவன். அதனால் அவனுக்கு வேற எதுவும் இல்லை, எதிர்ப்பு அவனை கொல்றதுக்கு கூட, அவனை எதிர்த்து நிக்கிறதுக்கு கூட, ஒரு வார்த்தை பேசுறதுக்கு கூட அந்த மக்கள் விரும்பவில்லை. கடும் சொல் பேசுவதற்கு கூட விரும்ப. தனியா ஒரு மனுஷன் போய் நிற்கும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனால் அவ்வளவு பாதுகாப்பு, அவ்வளவு படை வீரர்கள், இராணுவமே இருக்கு, ஆனால் காப்பாற்ற முடியல. அவங்க நாட்டை விட்டு ஓடக்கூடிய நிலை, சில சுட்டுக் கொல்லப்பட்ட நிலை அப்படின்னு பார்க்கும்போது அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான். தன்னுடைய சூழல் வந்து ஒடுங்கும் போது எப்பரியும் ஏதிலன், அந்த அதுல இருந்து எப்படி தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் அவனால் என்று வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி, இது யாரோ ஒருவருக்காக சொன்ன செயல் அல்ல, யாரோ ஒருவருக்காக சொன்ன குரல் அல்ல, நமக்காக சொன்னதுதான், நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க சொல்லப்பட்டதுதான் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல தமிழால் இணைவோம் தலைமை செயலாளர் ஐயா சுப்பிரமணியம் ஐயா ஐயா
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் நமது ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் நமது கதைகளின் நாயகி அன்பழகி அவங்க வந்து கதைகளை சொல்லக்கூடிய நமது முனைவர் அன்பழகி ஸ்ரீதர் அவர்களுக்கும், பரிபாடலை மிக சிறப்பாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற சொல்லின் செல்வி லோகாம்பிகா பிரசாத் அவர்களுக்கும், கூட்டு மாவட்ட ஆளுநர் இறைஞானம் பெற்ற முத்துஞானம் அம்மா அவர்களுக்கும், மாவட்ட ஆளுநர் சொல்லின் செல்வி சண்முகப்பிரியா அம்மா அவர்களுக்கும், இதில் இன்னும் இணைய வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சிறப்பான ஒரு குரல். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் துணை இல்லாமல் அன்பில்லாமல் அதிலே வெற்றி பெற முடியாது என்பதை எடுத்துச் சொல்வதற்காக நிறைய எடுத்துக்காட்டு. இப்போ நான் நானாக படிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆசிரியர் இல்லைன்னா எனக்கு படிப்பே இல்லை. ஆக ஒவ்வொரு காரியத்திற்கும் யாராவது ஒருவர் அங்கே துணை இருக்க வேண்டும். துணை இருந்தால் எப்படி பண்ண முடியும்? அன்பு இருந்தால் தான் அங்கே துணை இருக்க முடியும். ஆக இன்றைக்கு இலங்கையை பற்றி ஐயா சொன்னாங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய இதை அடக்கி வச்சுட்டு எல்லாம் அவங்க மனசுக்குள்ளேயே போட்டு பொறுமிக்கிட்டு இருந்தாங்க. எந்த சூழ்நிலையில வரும்னு ஒரு நேரத்தில் அது வெடிச்சு அவர் நாட்டை விட்டே ஒரு பெரிய அதிபராக இருந்தவர், ஒரு குடும்பமே அங்கே ஒரு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில அந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. வங்கதேசத்தை பற்றி ஐயா சொல்லும் போது சொன்னார் காந்தியடிகள், உண்மையிலேயே அந்த நவகாளி போராட்டம் என்பது ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி செத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பெண்கள் அங்கே கற்பழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு மதங்களில். அது ஒரு பெரிய மத கலவரமாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட நேரத்துல அது இராணுவம் தான் போய் அடக்க முடியல, இராணுவம் போய் அடக்க முடியல, ரெண்டு பக்கமும் நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி நேரத்துல காந்தி நான் போறேன்னு சொல்றாரு. காந்தியை தடுக்கிறாங்க, நீங்க போகாதீங்க, போனீங்கன்னா இன்னொரு மதத்துக்காரங்க உங்களை இது பண்ணிடுவாங்க, நீங்க போகாதீங்கன்னு இவ்வளவோ தடுக்கும் போது அவர் இல்லை, என்னுடைய மக்கள் அங்கே எல்லாமே என்னுடைய மக்கள் தான், ஆக இறப்பது அத்தனை பேரும் என்னுடைய மக்கள், ஆக அவங்கள விட்டுட்டு நான் எப்படி இங்க இருக்க முடியும், அதனால் நான் போறேன்னு சொல்லி செருப்பு காலில் செருப்பு அணி நான் போறது புனித யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நவகாளி யாத்திரையை அன்றைக்கு தொடங்கினார். ஒவ்வொரு வீட்டுக்கும் போனார், பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கெல்லாம் போய் பார்த்தார் நிறைய. ஒவ்வொரு இந்து முஸ்லீம் ரெண்டு பேரையும் பார்த்தார். ஆக ஒவ்வொரு ஊர்ல கூட அவர் மேல சில பேர் கோவப்பட்டு வந்தாங்க. ஆனா காந்தி பேசின பேச்சை கேட்டு அப்படி நின்றுட்டாங்க. அது ஒரு யாராலையும் செய்ய முடியாத ஒண்ணு. அவ்வளவு பெரிய கலவரத்துக்குள்ள ஒற்றை மனிதராக, அதாவது ஒற்றை இராணுவம்னு சொல்லுவாங்க, அந்த தனி மனிதராக அங்கே போய் அந்த கலவரத்தை உடனடியாக அங்கே நிறுத்திய ஒரு பெருமை அவருக்கு தான் உண்டு. அந்த அன்பு தான் அங்கே வழிகாட்டியது. அப்ப கூட அவர் சொல்றாரு, இந்த கலவரத்திலே பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், ஒரு பெண் கெடுக்கப்பட்டு வீட்டுக்கு வருகின்ற அவள், அதாவது அவகிட்டயே இல்லை, அவளே அறியாமல் வன்முறையால் கெடுக்கப்பட்டு வீட்டுக்கு வருகிறாள் என்று சொன்னால் தயவு செய்து அவளை வெளியேற்றி விடாதீர்கள், வீட்டுக்குள்ளே சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அது அவளுடைய தவறல்ல, யாரோ தவறு என்று சொல்லி அங்கேதான் சொல்லுகிறார் காந்தி. ஏன்னா பெற்றோர்களுக்கும் அப்படிதான் சொல்றார். நிறைய கெடுக்கப்பட்டார்கள். அந்த சூழ்நிலை எல்லாரையும் நிறைய அவங்க திருமணம் பண்ணிக்கணும், மற்றவங்க அவங்க வீட்டுல மனைவியா இருந்தால் அவங்க நீங்க வீட்டுல ஏத்துக்கிறணும். ஏன்னா அது அவங்க செய்யலை, வேணும்னு யாரோ வன்முறையால் அவங்க என்னமே இருந்தாலும் அவங்களால செய்ய முடியாது. ஆக அப்படிப்பட்ட நேரத்தில் நடந்த ஒன்றுன்னு சொல்லி எல்லா மக்களையும் சமாதானப்படுத்தின அந்த அன்பு ஒன்றுதான் காரணம். அந்த அன்பு இருந்ததுன்னா எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்பதை காந்தியடிகள் அங்கே நிரூபித்தார் என்பதை ஐயா அவர்கள் மிக சிறப்பாக இந்த குரலின் வாயிலாக சொல்லியிருக்கிறார். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்தது கூட்டு மாவட்ட ஆளுநர் வாங்க.
வணக்கம் ஐயா, நன்றி ஐயா. அவையோர் அனைவருக்கும் பணிவான வணக்கம். சத்யா ஐயா, தலைவர் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வின் பொழிவாளர் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய இயக்கத்தின் தலைமைச் செயலாளர் சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும், அனைத்து தோழமைகளுக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப ஒரு பெரிய திருக்குறள், ரொம்ப ஆழமான, எல்லா காலத்துக்கும் ஏற்றது. மனித இனம் இருக்கிற வரைக்கும் ஐயாவுடைய திருக்குறள் பொழிவுல நிறைய திருக்குறள் சார்ந்த விடயங்கள்ல இந்த காலத்துக்கு இது ஏற்புடையதா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பெண்ணியம் சார்ந்தது அந்த மாதிரி சில விடயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த குறளை பொறுத்த வரைக்கும் இது எல்லா காலத்துக்கும் மனித குலம் உள்ள வரைக்கும் இது ஒரு ஏற்புடைய ஒரு குறளா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐயாவுடைய உதாரணங்கள் எப்பவும் போல ரொம்ப பொருத்தமா, ரொம்ப ஏற்புடையதா, ரொம்ப அருமையா பொருந்தி இருந்தது. அதற்கு ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல வரலாற்று செய்திகள் எல்லாம் ரொம்ப சிறப்பா கண் முன்னா ஐயா கொண்டு வந்தாங்க. இந்த சிறப்பான ஒரு ஒரு நல்ல ஒரு திருக்குறள், அது சார்ந்த பொழிவு, உண்மை உதாரணங்கள் இதெல்லாம் வந்து கேட்டதற்கு ஐயா அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக சண்முகப்பிரியா அவர்கள் வாங்க.
நன்றி ஐயா. வணக்கம் ஐயா. ரொம்ப சிறப்பான ஒரு பொழிவு, நல்ல ஒரு சிந்தனை. அவர் கூட இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் அன்பு இல்லாமல், துணையும் இல்லாதவராக, வலிமை இல்லாதவனாக இருக்கக்கூடிய ஒருத்தனால வேறு எந்த மாதிரியான செயல்திறன் இருக்கும் அவருக்கு அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையை வேறு உங்களுக்கே உரிய பாணியில நிறைய நடைமுறை விளக்கங்களையும் மேற்கோள்களையும் காட்டி ரொம்ப சிறப்பா விளக்கி சொன்னீங்க. ஏன்னா மேலோட்டமா அந்த குறளுக்கு பொருள்னு பார்த்தோம்னா நம்ம இப்படிதான் சிந்திப்போம். அதையும் தாண்டி அதில் பொதிந்திருக்கக்கூடிய உட்கருத்துக்களை உங்களுக்கே உரிய அந்த தொனியில சிறப்பான எடுத்துக்காட்டுகளால விளக்கி சொன்னீங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது இன்றைய பொழிவு. வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக அன்பழகி ஸ்ரீதர் அவர்கள் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பான ஒரு பொழிவு சத்யா அவர்களே. களத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மூத்த பொழிவாளர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், முத்துஞானம் தோழி, சண்முகப்பிரியா தோழி, லோக பிரசாத், உங்கள் மூவருக்கும் என்னுடைய சிறப்பான வணக்கங்கள். அருமையான குறள், அன்பு அப்படிங்கிற ஒண்ணு. ஆனா இந்த காலகட்டத்துல அந்த அன்பு இருக்குமா, அந்த அன்பு ஜெயிக்குமா அப்படின்னா நான் பார்த்த வரையில் அது ஒரு கேள்விக்குறியாதான் நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம இவ்வளவு அன்பை நம்ம பொழிஞ்சாலும் ஏத்துக்கிறதுக்கு ஒரு மனநிலை வேணும், அதை திருப்பி கொடுப்பதற்கும் ஒரு மனநிலை வேணும். நிறைய இடங்கள்ல ஏமாந்து போயிருக்கக்கூடிய சூழலையும் நான் நிறைய பார்த்திருக்கிறதுனால அன்னைக்கு காந்தியடிகள் சொன்ன அந்த ஒரு சொல் இந்த நாட்டையே மாத்திருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த சொல்லுக்கு மக்களும் இந்த இளைஞர்களும் வழிவிடுவார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். உங்களுடைய விளக்கங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அருமைங்க சத்யா. அது எங்க இருந்துதான் எடுக்கிறீங்கன்னு தெரியல, ரொம்ப சிறப்பு. நிறைய ஆய்வுகளோடு உங்களுடைய விளக்கங்கள் அருமை. அதோட நம்ம சுப்பிரமணியம் ஐயா கொடுத்த தகவலும் சிறப்போ சிறப்பு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக லோகாம்பிகா பிரசாத்.
ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் வணக்கம். இந்த குறளுக்கு வந்து ரொம்ப அழகான அன்பழகி அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்குமே வந்து நீங்க ஆழமான ஒரு ஆய்வு, அதற்கான ஒவ்வொரு சொல்லுக்குமே நீங்க வரலாற்று கதைகள் சொல்றது ரொம்ப சிறப்பா இருந்தது. நான் உங்களுடைய பல திருக்குறள்களை வந்து நான் பார்த்திருக்கேன். எல்லாத்துலயுமே வந்து அந்த வரலாற்று கதைகள் இல்ல நிகழ்கால கதைகள்னு கொண்டு வர்றதும் அந்த ஒவ்வொரு சொல்லுக்குமே நீங்க வந்து அதை சொல்றது ரொம்ப அருமை, சிறப்பு. மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னொரு கூடுதலா என்னன்னா, நீங்க அந்த தலைவர்கள், நாட்டு தலைவர்களுக்கான இது குறளாக அமைந்தாலுமே இந்த காலகட்டத்துல இப்போ நம்மளுடைய நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பெரிய பெரிய நிறுவனங்களுக்கான அந்த தலைவர்களுக்குமே இது பொருந்துமோ அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கு. எப்பேற்பட்ட தலைமையாக இருந்தாலுமே இந்த குறள் அவர்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க. நன்றி. வாய்ப்பு.
நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்கள் வாங்க.
சத்யா அவர்களே, நான் இப்பொழுதுதான் இணைந்தேன்.
கேக்குது.
உங்களுக்கு வணக்கமும் வாழ்த்தும். இணைப்பில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.